ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல் தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் ஆங்கில மாதம் 2/6/2021, தமிழ் மாதம் வைகாசி 19ஆம் நாள் புதன்கிழமை. ரொம்ப விசேஷமான நாள், வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி ரொம்ப சிறப்பான அஷ்டமி. நாளைக்கு பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். நாளைய தினம் வருகின்ற அஷ்டமி சதாசிவ அஷ்டமி. இந்த சதாசிவ அஷ்டமியில் நம்ம வீட்டில் இருந்து ஒரு முக்கியமான வழிபாடு செய்யணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கின்ற கிரக ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும்னு சொல்லப்படுது. பொதுவாக பைரவர் நவகிரகத்தில் ஒருவராக சனியின் உருவமாக கருதப்படுகிறார். இவரை வழிபாடு செய்கிறது நம்மளுடைய சங்கடங்களை போக்கக்கூடியவர் என்றும் சொல்லப்படுது. பொதுவாக சனியின் பார்வை படும்போது சிலருக்கு நற்பலனும் சிலருக்கு கெடுபலனும் இருக்கும். அப்படி கெடுபலன் இருக்கக்கூடிய ராசியினர் வந்து கண்டிப்பாக இந்த வழிபாட்டை செய்யுங்கள். இந்த வழிபாட்டை யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்களுக்கு சனியால் நடக்கிற கெடுபலன் எல்லாமே நற்பலனாக மாறி நமக்கு நல்லதாகவே நடக்கும். கால பைரவர் என்பவர் சிவபெருமானின் ருத்ர ரூபம். இவர் முதலில் தோன்றியது சொர்ண ஆகாச பைரவராக தோன்றினார். இவர் 8 வடிவம் கொண்டவர். இவருக்கு 8 வடிவம் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தா 8 8ஆக பிரிந்து 64ஆக இவர்கள் இருக்கிறார்கள். சிவன் கோயிலில் இருக்க பைரவருக்கு தான் இந்த பூஜை செய்ய போகிறோம். நாளைய தினம் நம்ம கோயிலில் போய் இந்த வழிபாடு செய்ய முடியாது. ஏன்னா நம்ம இப்போ லாக்டவுனில் இருக்கோம். இந்த பூஜை எல்லா ராசியினரையும் பொருந்தும். பைரவருடைய உருவத்தில் அனைத்து ராசியையும் கொண்டுள்ளார். பைரவர் தலையில் மேச ராசியும், இவரோட வாய்ப்பகுதியில் ரிஷப ராசியும், கைகளில் மிதுன ராசியும், அவர் மார்பில் கடக ராசியும், வயிற்று பகுதியில் சிம்ம ராசியும், இடப்பகுதியில் கன்னி ராசியும், புட்டம் என்கின்ற அந்த பகுதியில் துலாம் ராசியும், பிறப்புறுப்பு பகுதியில் விருச்சக ராசியும், தொடையில் தனுசு ராசியும், முழங்காலில் மகர ராசியும், அதே போல் காலோட கீழ்ப்பகுதியில் கும்ப ராசியும், காலோட அடிப்பகுதியில் மீன ராசியும். இப்படி இந்த பைரவர் பூஜை செய்வது அனைத்து ராசிக்கும் இது பொருந்தும்னு சொல்லலாம். வீடு வாசல் சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி நாளைய தினம் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு மதிய நேரத்தில் தான் உணவு அளிக்கணும். காகத்திற்கு மதியம் 1 மணி 1:10க்குள் உணவு வைக்க வேண்டும். காகத்திற்கு இலையில் சாதம் வைக்கும்போது 11 முறை பைரவரை போற்றி பைரவரை போற்றி என்று ஒவ்வொரு முறையும் போற்றி சொல்லி உணவை 11 முறை எடுத்து வையுங்கள். அதன் பின் நீங்கள் உணவு சாப்பிட்டு மாலையில் சந்திரன் தோன்றிய பின்பு பூஜை அறையில் சிறப்பு வழிபாடு செய்யுங்கள். பைரவர் சந்திரனை தலையில் சூடியிருக்காரு, அதனால தான் இந்த சிறப்பு பூஜை. பூஜை அறையில் பொங்கல் அல்லது பாயாசம் சிறிதேனும் செய்து நெய்வேத்தியம் செய்யுங்கள். பைரவருக்கு ராகு காலம் உகந்த நேரம், ராகு காலத்தில் செய்கிறது சிறப்பு. அரிசி மாவினால் ஸ்டார் கோலம் போட்டு ஸ்டாரோட ஒவ்வொரு முனையிலும் அகல் விளக்கு ஏற்றி வைத்து 108 முறை பைரவர் போற்றி சொல்லுங்கள். பூஜை முடிந்ததும் சந்திரனை பார்த்து பைரவராக நினைத்து உங்கள் குறைகளை சொல்லி வேண்டிக்கோங்க. பைரவரின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கால பைரவரை வணங்கி சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ்வோம்.